மகளே, மகனே, அம்மா உன் ஆதிபராசக்தி தாய் கதைக்கிறேன். உன்னை தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தவறவிடாதே, கேள். அம் அம்மன் குழந்தையே, உனக்கு இது ஒரு முறைதான் கேட்க வாய்ப்பு கிடைக்கும். முழுமையாக கேட்டு மற்றவர்களும் பயன்பெற பகிர் பகிர்ந்து நான் சொல்வதைச் செய். உனக்கு அதிர்ஷ்டம் தேடி வரப்போகின்றது. உன்னை எவ்வாறு என்பதை முழுமையாக கேள். முதல் நான் உன்னுடன் கதைக்க வேண்டும் குழந்தாய். இது அம்மனின் அம்மன் சொல்வதை நீ கேட்பாய்தானே? முழுமையாக கேள். உன் கவனத்தை நல்வழிப்படுத்தி லட்சியத்தில் வெற்றி பெற வேண்டுமென்றால் ஒன்றை நீ நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள். நீ நினைத்தது உன்னிடத்தில் நடக்கவில்லை என்றால் எதைவிட அதைவிட உயர்ந்த மேலான விஷயங்கள் நடக்கப் போகிறது என்ற அர்த்தம். ஆனால் நீ அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் உன்னுடன் நடக்காமல் போனதை பற்றியே எப்போதும் மனதில் கொண்டு கவலைப்படுகிறாய். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்ததாக இருக்கட்டும்.